أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக, இறை தூதரின் மூலமாக முஸ்லிம்களுக்கான சட்டங்கள் இதுதான் என்று வகுத்து தந்திருக்கிறார். அந்த சட்டங்களில் ஒன்றுதான் வக்ஃபனுடைய சட்டங்கள். வக்ஃபனுடைய சட்டங்கள் என்பது ஒரு மனிதன் தான் சம்பாதிக்கக்கூடிய பணம் காசில் தானும் தன்னுடைய குடும்பத்தார்களும் சந்ததிகளும் மட்டுமல்லாமல் பிற மக்களும் பலனடைய வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தில் மரணத்திற்கு பின்பு உண்டான வாழ்க்கையிலும் நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் காசுகள், சொத்துக்கள், நிலங்கள் பலன் தர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் நல்ல பல காரியங்களுக்காக வக்ஃபு செய்வதை இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. அந்த வக்ஃபு சட்டத்தினுடைய விஷயத்தில் நேற்றைய தினத்தில் பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 40 வகையான திருத்தங்கள் தேவை என்று சட்ட திருத்த மசோதாவை இன்றைய ஆட்சியாளர்கள் கொண்டு வந்ததை நாம் எல்லாம் அறிவோம். அன்பானவர்களே, இதற்கு பல கட்சிகளும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது என்பதையும் நாம் பார்த்தோம். முடிவாக அந்த சட்ட திருத்த மசோதா நிறைவேறாமல் தேர்வு குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியையும் நாம் பார்த்தோம். 1995இலிருந்து அன்றைய தினத்தில் எந்த வக்ஃபு சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று திருத்தம் செய்யப்பட்டதோ அந்த சட்டங்கள் அடிப்படையில்தான் வக்ஃபு சட்டங்கள் இன்றும் பின்பற்றப்பட்டு வருகிறது 1995இலிருந்து. ஆனால் தற்போது அதிலும் திருத்தம் தேவை, அதுவும் 40 வகையான திருத்தங்கள் வேண்டும் என்று இன்றைய ஆட்சியாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்படி சொல்வதற்கு என்ன காரணம்? அன்பானவர்களே, முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் அவ்வளவு ததும்ப நிரம்பி கிடக்கிறது என்பது உண்மை. இந்தியாவில் இந்திய இராணுவம் மற்றும் மத்திய ரயில்வே துறை அல்லாமல் அதிகமான நிலங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு தளம் முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்கள். அவ்வளவு நிலங்கள் இருக்கிறது. இந்திய இராணுவத்திற்கு இன்னும் மத்திய ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிக நிலங்களை முஸ்லிம்கள் வக்ஃபு சொத்துக்களாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 9.4 லட்சம் ஏக்கர் அளவிற்கு நிலங்கள் இருக்கிறது. 9.4 லட்சம் ஏக்கர் அளவிற்கு நிலங்கள் முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்தாக இருக்கிறது. இதை எப்படியாவது ஏதாவது சட்டங்களை கொண்டு கைப்பற்ற வேண்டும், அதிலே முஸ்லிம்களுக்கு உரிமைகளை பறித்திட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இன்றைய அரசு 40 வகையான திருத்தங்கள் தேவை என்று முன்னிலைப்படுத்தி அதற்காக சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருவதற்கு முழு முயற்சி மேற்கொள்கிறது. அல்லாஹ் மிகப்பெரியவன். சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் அல்லாஹ் மிகப்பெரிய சூழ்ச்சியாளன் என்று வல்ல ரஹ்மானே குர்ஆனில் சொல்கிறானே, அந்த அல்லாஹ் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடித்து இஸ்லாமிய சட்டங்களை முழுமையாக பேணுவதற்குண்டான பாக்கியங்களை வல்ல ரஹ்மான் கியாமத் வரைக்கும் நம்மவர்களுக்கும் அனைத்து முஃமின்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். 40 வகையான சட்ட திருத்தங்களில் சில சட்ட திருத்தங்களை நாம் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். அதிலே வக்ஃபு வாரியத்தில் பெண்களும் இடம்பெற வேண்டும் என்பது ஒரு திருத்தம்.
வக்ஃபு வாரியம்தான் வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கும், அது தொடர்பாக அது விசாரணை செய்யும், தீர்ப்பு செய்யும் என்று இருக்கின்ற வேளையில் நீதிமன்றங்கள், இன்றைய நீதிமன்றங்கள் அது தொடர்பாக தலையிட அனுமதி இருக்கிறது என்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு மத்திய அரசாங்கம் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சொத்துக்களும் நீதிமன்றங்கள் சென்றால் என்ன ஆகும்? அன்பானவர்களே, வக்ஃபு சொத்துக்கள் அந்த வக்ஃபு வாரியம் மட்டும் அது நிர்வகித்தால் அந்த சொத்துக்கள் வேறு எங்கும் போகாமல் எதற்காக வக்ஃபு செய்யப்பட்டதோ அதற்காக அது பயன்படும். இது வக்ஃபு சொத்து தானா, இதற்கான ஆதாரம் என்ன, அத்தாட்சிகள் என்ன என்று நீதிமன்றங்கள் அது தன்னுடைய கைவசம் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு தீர்ப்பு வருவதற்கும் பல வருடங்கள் ஆகும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்ப பெண்களுடைய அந்த தலையீடு இருக்க வேண்டும். வக்ஃபு வாரியம் அல்லாமல் நீதிமன்றங்களும் இன்னும் கலெக்டரும் இதில் தலையிடுவதற்குண்டான அனுமதி வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரிகளில் முஸ்லிம்கள் அல்லாதவர்களும் இடம்பெறுவார்கள் என்பது போன்ற இந்த சட்ட திருத்த Masoodha இருக்கிறதே, இது உண்மையில் வக்ஃபு சொத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் பேரிடியாக அமைவதற்கு அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியாக இருக்கிறது. முதல்ல வக்ஃபு சொத்து அப்படின்னு சொன்னா என்ன? அன்பானவர்களே, இஸ்லாம் மனிதன் சம்பாதிக்கக்கூடிய பொருட்களை தன்னோடு பயன்பாட்டுக்கு வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுடைய பயன்பாட்டுக்கும் அது பலனாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி சொத்துக்களை வக்ஃபு செய்வது. அதில் தன்னிடம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் முழுவதையும் வக்ஃபு செய்யலாமா அப்படின்னு சொன்னா இல்லை. மூன்றில் ஒரு பகுதி வரைக்கும் வக்ஃபு செய்வதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கிறது. 3 கோடி ரூபாய் இருக்கு நம்மிடத்தில் சொத்து அப்படின்னு சொன்னா 1 கோடி வரைக்கும் என்ன செய்யலாம், வக்ஃபு செய்யலாம். மீதமுண்டான 2 கோடிகளை தன்னுடைய வாழ்க்கைக்காக, தன்னுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, உறவுகளுக்காக வேண்டி அதை என்ன செய்யலாம வைத்துக் கொள்ளணும். இப்போ மூன்றில் ஒரு பகுதி வரைக்கும் வக்ஃபு செய்வதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்து, அப்படி வக்ஃபு செய்வதன் மூலமாக, அந்த வக்ஃபு செய்யப்பட்டதின் மூலமாக மக்கள் எப்படியெல்லாம் பலன் அடைகிறார்களோ அதற்கு ஏற்ப இந்த மனிதனுக்கு நன்மைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும்.
இது மறுமைக்கும் அது நன்மை சேர்க்கும் விதமாக இஸ்லாம் வழிகாட்டி மனிதனை நன்மையான காரியங்களில் அவனை தூண்டுகிறது. நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அந்த சொத்துக்கள்ல கொஞ்சத்தை நல்வழியில் வக்ஃபு செய்ய, அதனால உன்னுடைய வாழ்க்கை வாழுகின்ற காலகட்டத்திலும் உன்னுடைய மரணத்திற்கு பின்பும் அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கும் என்று மார்க்கம் வழிகாட்டி இது போன்ற வக்ஃபுனுடைய விஷயத்திலே மனிதனை தூண்டுகிறது. இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முதலாக வக்ஃபு செய்த பெருமை சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உண்டு. இப்னு ஹுசைமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய நூலில ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. ஹைபர் யுத்த களத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு நிலம் ஒன்று வழங்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபியிடத்தில் வந்தாங்க, யா ரசூலுல்லாஹ், இதுவரைக்கும் இவ்வளவு விலை உயர்ந்த நிலம் எனக்கு கிடைத்ததே இல்லை. இந்த நிலம் தொடர்பாக நீங்க எனக்கு என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்கிறேன், என்ன உத்தரவு போடுறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நபியிடத்தில் வந்து நிற்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான வழிகாட்டுதலை அங்கே சொல்லிக் கொடுத்தார்கள். உமரே, இந்த நிலத்தின் அடிபாகத்தை நீங்கள் சொந்தமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிலத்தின் அடிபாகத்தை நீங்கள் சொந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிலத்திலிருந்து வெளிப்படுகின்ற லாபம் இருக்கிறது, ஒரு விவசாய பூமியா இருக்குது, அந்த நிலம் அவருக்கு சொந்தம். ஆனால் அதிலிருந்து வருகின்ற லாபம் இருக்கிறது, அதை தேவை உடையவர்களுக்கு வழங்கி விடுங்கள் என்றார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னபோது சில ஷரத்துகளும் அங்கே இருக்கிறது. இடம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொந்தமாக இருந்தாலும் அதை என்ன செய்ய முடியாது, விற்க முடியாது, யாருக்கும் அன்பளிப்பாக கொடுத்திட முடியாது. தன்னுடைய மரணத்திற்கு பின்பு தன்னுடைய வாரிசுகளுக்கு என்று அதிலே பதிவு செய்துவிட முடியாது. இந்த நிலம் இருக்கிறதே, அதனுடைய அடிபாகம் எப்பொழுதும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பெயரிலேயே இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய லாபங்கள் ஏழைகளுக்கும் உறவுகளுக்கும் அடிமைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் விருந்தாளிகளுக்கும் இன்னும் அல்லாஹ்வுடைய பாதையில் எதுவெல்லாம் நன்மைக்குரியதாக இருக்கிறதோ அத்துணை காரியங்களுக்கும் என்ன செய்யும், அது பலனளித்து கொண்டே இருக்கும். இப்படி நீங்க தர்மம் செய்யுங்க, வக்ஃபு செய்யுங்க என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு சொன்னாங்க. அப்பதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி நபி சொன்ன அழகான வழியின் பிரகாரம் வக்ஃபு செய்தார்கள். இதுதான் முதல் வக்ஃபு.
நாம் இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தோம்னா எத்தனை எத்தனை காரியங்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனையோ பள்ளிவாசலுக்கான இடங்கள் நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபு செய்யப்பட்டது. எத்தனையோ கல்லூரிகள், பாடசாலைகள், அது அரசாங்கம் நடத்தக்கூடிய கல்லூரியாக இருக்கும் அல்லது தனியார் கல்லூரியாக இருக்கும். ஆக எப்படி இருந்தாலும் முஸ்லிம்கள் வக்ஃபு செய்யப்பட்ட இடமாக அது இருக்கும். இன்னைக்கும் ஏதாவது ஒரு தேவை, அங்கே வேலை நடக்கணும் அல்லது ஏதாவது செலவு செய்யணும் அப்படின்னு சொன்னா முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, அதற்காக முன் வருகிறார்கள். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக வேண்டி ஏதாவது ஊக்கப்படுத்தணும், அதற்கு ஒரு தொகை வேணும் அப்படின்னு சொன்னா கூட முஸ்லிம்கள் தாராளமாக அதற்காக செலவு செய்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, வக்ஃபுகள் பல வழிகளில் இருக்கிறது. நாகூரில் புறாக்களுக்கு தீனி வாங்கி போட வேண்டும் என்பதற்காக வேண்டி வக்ஃபு செய்த மனிதர்கள் உண்டு. அன்றைய காலகட்டத்தில் மின் விளக்குகள் இல்லை, மின்சாரம் இல்லாத காலகட்டம். விளக்குகள் எரிப்பதற்கு எண்ணெய் தேவை, எண்ணெய் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய நிலங்களை வக்ஃபு செய்த மனிதர்கள் உண்டு. எத்தனை எத்தனை வழிகளில் நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். குளிர்காலத்தில் பள்ளிவாசல்ல ஒளி செய்யணும் அப்படின்னு சொன்னா சுடுதண்ணீர் வேணும், அதற்காக விறகு முக்கிய தேவை. விறகு வாங்கணும் என்பதற்காக வேண்டிய வக்ஃபு செய்த மனிதர்கள் நம்முடைய முன்னோர்களில் உண்டு. சிறுநீர் கழித்து விட்டு சுத்தப்படுத்துவதற்காக டேலா கட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மண்ணை கொண்டு சிறு சிறு கட்டிகளாக பிடித்து வைத்திருப்பார்கள். அதற்காக வேண்டிய வக்ஃபு செய்த மனிதர்கள் நம்முடைய முஸ்லிம் சமூகத்தில் நம்முடைய முன்னோர்கள் உண்டு. இப்படி ஏராளமான வழிகளிலே நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய சொத்துக்களில் ஒரு பகுதியை வக்ஃபு செஞ்சாங்க. இன்னைக்கு மதரசாக்கள் இருக்கிறது. மார்க்க கல்வியை நாம் பயானின் மூலமாக நாம கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பயானை பேசக்கூடிய ஆற்றலை, அந்த கல்வியை கற்றுக் கொடுத்த தளம் மதரசாக்கள். அந்த மதரசாக்கள் எப்படி தானாக உருவாகியதா? இல்லை, எத்தனையோ மனிதர்கள் மதரசாவிற்காக வேண்டிய இடம் கொடுத்தார்கள். அந்த கட்டிடத்தை எழுப்புவதற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை வக்ஃபு செய்தார்கள். அந்த மாணவர்களுடைய தேவைகளுக்கு தன்னுடைய சொத்துக்களை வக்ஃபு செய்தார்கள். இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நல்வழியில் அந்த பொருட்களை, சொத்துக்களை வக்ஃபு செய்ததனுடைய பலன் என்ன? இன்றும் அங்கே ஒரு கூட்டம் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறது. அவர்கள் நாளை படித்து முடித்த பின்பு மார்க்கத்தை நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக எடுத்துச் செல்லக்கூடிய முக்கியமான பணிகளை செய்வார்கள். நாம் நினைத்து பார்க்க வேண்டும். என்றோ ஒரு காலத்தில் வக்ஃபு செய்தார்கள் நன்மையை நாடு என்கிற போது அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் எத்தனை எத்தனை ஆண்டுகள் கழிந்தாலும் அதனுடைய நன்மைகளை அவருடைய ஹக்கிலே சேர்த்து கொண்டே இருக்கிறார். இதற்கு அடிப்படையான காரணம் என்ன?
வக்ஃபு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக அந்த உள்ளத்தை தூண்டுகிறான், இப்படியெல்லாம் நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு நன்மை வேண்டுமா? நீங்கள் எதை விரும்புவீர்களோ அந்த ஒன்றை தர்மம் செய்யுங்கள், அப்பொழுது அதனுடைய நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். எது மிச்சம் இருக்குதோ, எது வேண்டாமோ, எது சரியில்லையோ, எதை ஒதுக்குறோமோ அதை தர்மம் செய்கிறது இல்லை. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்புகின்ற ஒன்றை தர்மம் செய்யாத வரைக்கும் அதனுடைய கூலியை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்க விரும்புறதை தர்மம் செய்யுங்க அப்படிங்கிற வசனம் இறங்கிய போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனக்கு பிரியமான பைரஹா அப்படிங்கிற ஒரு தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் வக்ஃபு செய்தார்கள். அந்த தோட்டம் எனக்கு ரொம்ப பிரியமானது என்பதாக சொன்னார்கள். அந்த தோட்டத்திற்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இளைப்பாறுவார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான தோட்டம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்தின் மரத்தின் நிழல்களில் அவர்கள் இருப்பார்கள். அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை நபிகளார் பருகுவார்கள். அப்படியெல்லாம் பாக்கியம் பெற்ற அந்த தோட்டம் எனக்கு ரொம்ப பிடித்தமானது. அந்த தோட்டத்தை இதோ நான் அல்லாஹ்விற்காக வேண்டி நான் தர்மம் செய்கிறேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வே சொல்லி இருக்கிறான், தனக்கு பிரியமானதை நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அதனுடைய நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறானே, அதற்குரிய நன்மையை முழுமையாக பெறணும் என்பதற்காக வேண்டி நான் தர்மம் செய்கிறேன் என்பதாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னார். அன்பானவர்களே, தர்மம் என்பது, வக்ஃபு என்பது நமக்கு பாக்கியமான ஒன்று. நல்வழியில் எதை செலவு செய்கிறோமோ அது நமக்கு நஷ்டமானது அல்ல, அது நம்முடைய கரங்களை விட்டு செல்லக்கூடிய ஒன்று அல்ல, அதுதான் நம்முடைய கரத்தில் வந்து சேரக்கூடிய நன்மையாக பலனாக இருக்கிறது என்கிற செய்தியை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றார். மரணத்திற்கு பின்பும் பலன் தரக்கூடிய உன்னதமான அமல்கள் மூன்று இருக்கிறது. அந்த மூன்றை தவிர மற்ற எல்லாவற்றினுடைய கூலியும் மரணத்தோடு தடைபட்டு விடும். அந்த மூன்று விஷயங்கள் என்ன? நிரந்தர தர்மம். நிரந்தர தர்மம். ஒரு மதரசா கட்டி கொடுக்கிறோம், அந்த மதரசாவில் மக்கள் பலனடையக்கூடிய காலமெல்லாம், கல்வி கற்கக்கூடிய காலமெல்லாம் நமக்கு நன்மை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பள்ளிவாசலை கட்டி கொடுத்தாங்க, அதற்காக வேண்டி செலவு செஞ்சாங்க, அதற்காக ஒரு விரிப்பு வாங்கி கொடுத்தாங்க, அதில் தொழும் காலமெல்லாம் அதை வாங்கி கொடுத்தவருக்கு நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி கிதாபுகள், நூல்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கிறோம், அதை படிக்கின்ற காலமெல்லாம், குர்ஆன் வாங்கி கொடுக்கிறோம், அதை ஓதும் காலமெல்லாம் நமக்கு நன்மை கிடைக்கும். இதுக்கு பேரு நிரந்தர தர்மம்.
ஒருத்தன் பசிக்குதுன்னு சொல்றான், அவனுக்கு நாம சாப்பாடு வாங்கி கொடுக்கிறோம். அந்த பசி ஆறுகின்ற போது அதற்குரிய நன்மை நமக்கு கிடைக்கும், அதோட முடிஞ்சு போயிடும். அதற்கு அடுத்து அவனிடமிருந்து நமக்கு நன்மை கிடைக்காது. ஆனால் சில காரியங்கள் நிலையான தர்மமாக இருக்கும். அன்பானவர்களே, அப்ப மனிதன் மரணமடைந்த பின்பும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மூன்று விஷயங்களில் ஒன்று நிரந்தர தர்மம், இரண்டாவது பிரயோஜனமான கல்வி. பிரயோஜனமான கல்வி. அந்த கல்வியை கொண்டு மனிதன் மற்றவர்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லுவான். அந்த மக்கள் சீர்பெறுவதற்கும் அவன் முறையாக இபாதத்துகள் செய்வதற்கும் எது ஹலால் எது ஹராம் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் அல்லாஹ்வை பயந்து வாழ்வதற்கும் கல்வி என்பது ரொம்ப முக்கியமானது. அந்த கல்விக்காக வேண்டி அவன் செலவு செய்தானே, அந்த கல்வியை கொண்டு மனிதனுக்கு மரணமடைந்த பின்பும் நன்மையை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கொடுக்கிறார். மூன்றாவது, பெற்றோருக்காக வேண்டி சாலிகான பிள்ளைகள் கேட்கக்கூடிய துஆ. பெற்றோர்கள் இறந்து விட்டாலும் சாலிகான நல்ல பிள்ளைங்க அந்த பெற்றோருக்காக வேண்டி துஆ செஞ்சா அந்த துஆவிற்கு பலன் உண்டு. அதன் மூலமாக அந்த பெற்றோர்கள் பலன் அடைவார்கள். இப்படி மூன்று விஷயங்களை நமக்கு மார்க்கம் சொல்லும் போது அதில் முதல் விஷயம் நிரந்தரமான தர்மம் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். திருச்சியில ஜமால் முகமது கல்லூரின்னு நமக்கு தெரியும். நம்ம ஊர்ல கூட ரொம்ப பேர் படிச்சிருப்பாங்க. ஹாஜா மியான் அப்படிங்கிறவர் 100 ஏக்கர் நிலத்தை அந்த கல்லூரிக்காக வேண்டி வக்ஃபு செஞ்சார். அவர் என்றோ ஒரு நாள் வக்ஃபு செய்தார். அன்பானவர்களே, இன்றும் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கல்வியை கற்றவர்கள் எத்தனையோ நபர்கள் நல்ல வேலையில் இருந்து அவர்கள் 4 பேருக்கு உதவி உபகாரம் செய்து வருவதையெல்லாம் நாம பார்க்கிறோம். இப்பொழுதும் நமது பாத்திமா பள்ளிவாசலுடைய மேல்தளத்தில் பெண்கள் மதரசா இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அங்கே கற்றவர்கள் தான் பெறுகின்ற ஊதியத்தில் ஒரு பங்கை அன்பளிப்பு செய்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அமல்களை கபூல் செய்வானார். அப்போ நாம ஒன்றுக்காக வேண்டி நாம கொஞ்சத்தை வக்ஃபு செய்கின்ற போது அதன் மூலமாக ஏராளமான நன்மைகளை இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சட்டத்தை, ஒரு வழியை ஏற்படுத்தி தந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது உண்மையிலேயே அதன் மூலமாக நாமும் மற்றவர்களும் பலன் பெறலாம் என்பதற்கு வக்ஃபு என்பது ரொம்ப முக்கியமான அடித்தளமாக காரணமாக இருக்கிறது. அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் தான் நம்முடைய முன்னோர்கள் ஏராளமான சொத்துக்களை வக்ஃபு செய்தார்கள். இன்னைக்கெல்லாம் வக்ஃபு செய்யக்கூடிய அந்த குணம் அது குறைந்து விட்டது. வக்ஃபு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் பெரும்பாலான மக்களுக்கு இல்லை. தனக்கு சொத்துக்கள் இன்னும் வேணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு வேணும், எவ்வளவு கிடைச்சாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான். நம்முடைய முன்னோர்கள் அப்படி நினைத்திருந்தால் 100 வருடங்களை கடந்து இன்றும் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற ஒரு மதரசா நம்ம ஊர்ல கிடைச்சிருக்குமா?
தமிழ்நாட்டையும் கடந்து இலங்கையிலிருந்தும் வந்து கல்வி பயின்ற மாணவர்கள் ஏராளம். அன்பானவர்களை, நாம யோசிச்சு பார்க்கணும். நாம நம்முடைய வாழ்க்கையில எந்த பொருளை அல்லாஹ்வுடைய பாதையில நன்மையான காரியத்தில் வக்ஃபு செஞ்சோம் என்பதை யோசிக்கணும். நாம முன்னோர்கள் வக்ஃபு செய்த அந்த சொத்துக்கள் எது என்று கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை பாதுகாப்பதற்கும் அதை பராமரிப்பதற்கும் அதை எந்த வழியில் செலவு செய்யணுமோ அந்த வழியில் செலவு செய்வதற்கு கூட முஸ்லிம்கள் தயாராக இல்லாததுனால தான் இன்றைய காலகட்டத்தில் என்ன செய்யறாங்க, ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அந்த வக்ஃபு சொத்தின் மீது கை வைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். வக்ஃபு சொத்து அப்படின்னு சொன்னா சாதாரணமான ஒன்று அல்ல. ஒரு பள்ளிவாசலுக்கு உதாரணமா ஒரு மேற்கூரை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யறோம்னு வைங்க. அந்த மேற்கூரைக்காக வேண்டி ஒரு மனிதர் வக்ஃபு செய்கிறார் அப்படின்னு சொன்னா அதை நாம நம்மளுடைய இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, வேற எங்கேயோ கொண்டு போய் கொடுக்க முடியாது, வேற எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. அது இத்து போகும் வரைக்கும் அது அந்த இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம். வக்ஃபுங்கிறது சாதாரணமானது அல்ல. ஒரு சிறு பொருளை நாம வக்ஃபு செஞ்சாலும் அதனுடைய பலன் இன்ஷா அல்லாஹ் நமக்கு மிக பெரிதாக கிடைக்கும் என்கிற உண்மையை நாம விளங்கணும். அன்பானவர்களே, இளைஞர் சமுதாயமே, நாம நம்முடைய வாழ்க்கையில மதரசாக்களுக்கு, பள்ளிவாசலுக்கு, மக்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக, வருங்கால சந்ததிகளுக்காக, ஏழைகளுக்கும் நலிந்தவர்களுக்காக, உறவுகளுக்காக வேண்டி நாம் நம்முடைய சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களிலிருந்து கொஞ்சத்தை நாம் வக்ஃபு செய்ய வேண்டும். அந்த வக்ஃபு என்பது நம்முடைய கரங்களை விட்டு செல்லக்கூடிய ஒன்று அல்ல. நாளை மறுமையிலும் நம்மை கரை சேர்ப்பதற்கு நமக்கு கை கொடுக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். எப்படி இதற்கு முன்பு வந்த CAA, NRC போன்ற சட்டங்களுக்கு எதிராக முஸ்லிம் சமூகம் ஒருமித்த கருத்தோடு முன்னின்று போராடி அதில் வெற்றி கண்டார்களோ, அந்த சட்டங்கள் முழுமையாக நடைமுறையில் வராமல் இருப்பதற்கு தடை கற்களாக முஸ்லிம்கள் இருந்தார்களோ, அதுபோல இது போன்ற கொடூர சட்டங்கள் வக்ஃபுனுடைய விஷயத்தில் அவர்கள் கை வைக்கிறார்களே, அதற்கு எதிராக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட நிலையிலே நம்முடைய எதிர்ப்புகளை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். எல்லாம் அல்லாஹ் அனைத்தையும் விட, அனைத்து சக்தியை விட மேலானவன். அவன் நினைத்தால் எவற்றையும் செய்திட முடியும். அவன் சமீபத்தில் நிகழ்த்தி காட்டிய நிகழ்வுகள் அதற்கு அத்தாட்சியாக இருக்கிறது. ஒரு ஊரு அல்ல, 3 கிராமங்கள் ஒரு இரவில் இருந்த தடம் தெரியாமல் அழிந்து விட்டது. அது அல்லாஹ்விற்கு ரொம்ப எளிதானது. தன்னுடைய வல்லமையை அல்லாஹ் தஆலா எடுத்து காட்டுகிறான். ஏன் இறக்கின்றோம், என்ன நடக்கிறது என்று கூட அவர்கள் யோசிக்க முடியாத தருணத்தில் அவர்களை மரணம் சூழ்ந்து கொண்டதை நாம் எல்லாம் நினைத்து பார்க்கணும்.
நாம் என்ன நினைக்கிறோம்? நம்முடைய சொத்துக்கள் இன்னும் வேணும், வீடு கட்டணும், மாடு கட்டணும், வாகனங்கள் வாங்கணும், மனைவி மக்கள் சந்தோஷமா இருக்கணும், நகதொகை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சிந்தனைகள் ஒரு பக்கம் செல்கிறது. அன்பானவர்களே, மறுமை என்பது அது உண்மையானது. இந்த உலக வாழ்க்கை என்பது நிழலை போன்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் அதை என்ன செய்யும், முடிவுக்கு வந்துவிடும். நாமெல்லாம் யாராலும் இவ்வளவு காலம் வாழ்வோம் என்று உத்தரவாதம் தரப்படாத வாழ்க்கைக்கு உரியவர்கள். மனுஷன் ஒன்றை தயார் செய்கின்ற போது இத்தனை வருஷம் கேரண்டி வாரண்டி அப்படின்னு சொல்லி கொடுக்கிறான். அதை உருவாக்கிய மனிதர்களுக்கு எந்த வாரண்டியும் கிடையாது, கேரண்டியும் கிடையாது. உடல் உறுப்புகள் எப்பொழுது சேதப்படும், நோய்வாய்ப்படும் என்பது தெரியாது. அவனுடைய உயிர்கள் எப்பொழுது கையகப்படுத்தப்படும் என்பதும் அவனுக்கு தெரியாது. அன்பானவர்கள், இப்படிப்பட்ட வாழ்க்கையில நாம் வாழும்போது மரணத்திற்கு பின்பும் உலகத்தினுடைய இன்னும் வாழ்க்கையிலும் நமக்கு நன்மை தரணும், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து லாபம் வரணும் அப்படின்னு சொன்னா வக்ஃபு போன்ற நல் அமல்களிலும் நாம ஈடுபடணும். ஏதோ தொழுகிறோம், எந்த செலவும் இல்லை, தொழுகிறோம், எந்த செலவும் இல்லை, இது மாதிரி செலவில்லாத வணக்கங்களை செஞ்சுட்டு நன்மையை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. நாம நல்வழியில் செலவு செய்வது அது நமக்கான பலனாக நிச்சயம் அமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, உங்களுக்கு சொந்தமானது எதுன்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரை சொல்லுது, எங்களுடைய கைவசம் எது இருக்கிறதோ, நாங்கள் எதை சம்பாதிக்கிறோமோ அதுவெல்லாம் எங்களுக்கு சொந்தம் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படி இல்லை, நீங்க எதை நல்வழியில் செலவு செய்தீர்களோ அதுதான் உங்களுக்கு சொந்தம். இப்போ நீங்க எதை கைவசம் இருக்கிறது என்று நீங்கள் சொந்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய உயிர் போன அடுத்த நொடி, இன்னும் சொல்ல போனால் அந்த நொடியே உங்களுடைய வாரிசுகளுக்கு உங்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் அனைத்தும் சொந்தமாகிவிடும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, நாம் எல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு பயணி எப்படி ஒரு இடத்தில் கொஞ்ச நேரம் இளைப்பாறுவதற்காக சிறிது நேரம் நின்று கொஞ்ச நேரம் கழித்து கடந்து செல்வானோ அதுபோல என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நாம நிக்கிறோம், பஸ்ஸை எதிர்பார்த்து. பஸ் வந்தோன்னே என்ன செய்வோம், ஏறி போயிடுவோம். அது மாதிரி மறுமையை எதிர்பார்த்து நாம நிற்கிறோம். எப்பொழுது இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்களோ நாம் என்ன செய்வோம், அடுத்த மறுமை வாழ்க்கைக்கு நாம் சென்று விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்மை எவ்வளவு காலம் வாழ அல்லாஹ் முடிவு செய்தானோ அந்த வாழ்க்கையில் துன்யாவினுடைய வெற்றிக்காக வேண்டியும் மறுமைக்காக வெற்றிக்காக வேண்டியும் நம்முடைய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அந்த நசீபையும் பாக்கியத்தையும் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. எதிரிகள் முஸ்லிம்களுக்கு எதிராக எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாலும் அவருடைய சூழ்ச்சிகளை வல்ல ரஹ்மான் முறியடித்து முஸ்லிம்கள் உலகம் முழுவதும் உண்மையாளர்களாக இருந்து நல் வாழ்க்கை வாழ்வதற்கும் நல் அமல்கள் செய்வதற்கும் இறையச்சத்தோடு வாழ்க்கையை நிறைவு செய்வதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.